கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சுவாதி வந்து ஒரே யோசனையோடையே இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே வந்து கார்த்தி வந்து கேட்குறாங்க. கேட்டோன்னே இந்த பக்கம் என்ன ஆச்சு, ஏன் வந்து கவலையோடு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏதாவது என்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறியா? ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இல்லை இந்த மாதிரி ஒரு பாட்டு போட்டி வந்து காம்படிஷன் வைக்கிறாங்க, அதில் வந்து நான் கலந்துக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, நீ தான் நல்லா பாடுவியே, நான் தான் வந்து ஏற்கனவே உன்னை வந்து பாடுறதெல்லாம் கேட்டிருக்கேன்ல, உனக்கு தான் திறமை இருக்குல்ல, அப்புறம் எதுக்காக வந்து தயங்குற, தைரியமாக கலந்துக்க வேண்டியதானே? இல்லை அம்மாவுக்கு பிடிக்காதுல்ல அப்படின்னு சொல்கிறப்ப, நீ அதை பற்றிலாம் யோசிக்கக்கூடாது, உன் திறமையை வந்து கடவுள் எல்லாருக்கும் கொடுக்க மாட்டாங்க, உனக்கு இருக்குங்கும்போது அதை வந்து நீ தான் வந்து மக்களுக்கு வந்து எல்லாருக்கிட்டேயும் வந்து நீ வந்து பெரிய ஆள் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது, உன் குரலை கேட்டு எல்லாரும் நம்பிக்கையோடு வந்து உனக்கு வந்து இந்த மாதிரி யாரும் சொல்ல மாட்டாங்க, அப்படி சொல்கிறப்ப வந்து உனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும்போது நீ அந்த திறமையை ஏன் வந்து பயன்படுத்திக்க மாட்டேங்கிற? இல்லை அம்மாவை நினச்சா எனக்கு கவலையாக இருக்குது அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு ஒரு விஷயம், நீ வந்து எந்த தப்பும் செய்யலை, நீ வந்து உன்னுடைய திறமையால் பாட்டு பாடி எல்லாரையும் வந்து சந்தோஷப்படுத்தினேன்னா உனக்கு அந்த தொழிலில் வந்து அங்கீகாரம் முதல் இடம் ஜெயிச்சு இந்த குடும்பத்தோட கௌரவத்தையும் சரி உன் அம்மாவையும் பெருமைப்படுத்துகிற உனக்கு வாய்ப்பு இருக்கும்போது நீ ஏன் வந்து அதை யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து ரேவதி வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, இந்த மாதிரி என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ தான் வந்து ஸ்வேதா வந்து ஏன் மறைக்கிற உன் அக்கா கிட்ட சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன விஷயம் அப்படின்னு ராஜா கிட்ட கேட்டோன்னே, அதை அவளே உன் தங்கச்சியே சொல்லுவா, கேளு, அவள் பாட்டு போட்டி கலந்துக்கிறதுக்கு காம்படிஷன் ஒன்று வருது, அதில் பாடணும்னு ஆசைப்படுறா, அப்புறம் வந்து கேட்டால் பாட வேண்டியது தானே, அவர் தான் சொல்கிறாருல்ல அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை எனக்கு வந்து அம்மா நினச்சா ரொம்ப பயமாக இருக்குது, சாமுண்டேஸ்வரி அம்மா வந்து எவ்வளோ கோவப்படுவாங்கன்னு தெரியும்ல, ஏற்கனவே சும்மா வந்து திருவிழாவில் ஒரு தடவை நான் பாடுறேன்னு தெரிஞ்சதுக்கே அன்றைக்கி வந்து என்னை வந்து பாட விடாமல் சொல்லி அழைச்சிட்டு போயிட்டாங்க, அப்படி இருக்கிறப்ப இப்படி ஒரு விஷயத்தை என்னால் எப்படி செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு நான் தான் சொல்கிறேன்ல, உன் அக்கா சொல்கிறத கேளு, நீ தேவையில்லாமல் வந்து மனசை போட்டு குழம்பிக்காத, எதுவாக இருந்தாலும் உனக்கு வந்து பக்கபலமாக நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, இல்லைக்கா வேண்டாம் அப்படின்னு அடம் பிடிக்கிறாங்க. இந்த பக்கம் சொல்கிறத கேளு, கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, உன் அக்கா சொல்கிறத முதல்ல புரிஞ்சுக்கிட்டுக்கோ, தைரியமாக காம்படிஷன் போ, மற்றெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சுவாதி வந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா ரேவதி வந்து ரொம்ப நன்றிக்குன்னு ராஜாவுக்கு வந்து கார்த்திக்கு வந்து நன்றி சொல்கிறாங்க. இல்லை பரவாயில்ல, எதுக்காக எனக்கு சொல்கிற அப்படின்னா, இல்லை என் தங்கச்சியை வந்து நம்பிக்கை கொடுக்குற மாதிரி நீ பேசுன இல்லை அப்படிங்கிறப்ப, நான் அதுக்காகலாம் ஒன்றும் பேசலை, அவளுக்கு உண்மையிலே வந்து டேலண்ட் இருக்குது, அப்படி இருக்கிற டேலண்ட்டை வந்து அவளுக்கு நம்ம வந்து என்கரேஜ் பண்ணாதானே வந்து மற்ற விஷயம் எல்லாமே வந்து வாழ்க்கையில் அவள் ஜெயிக்க முடியும். என்றைக்குமே ஒருத்தவங்களுக்கு வந்து நம்பிக்கையை கொடுத்தா அது வந்து ஏமாற்றக்கூடாது, அவங்களுக்கு வந்து மேற்கொண்டு சொல்ல சொல்ல தான் அவங்க புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிறாங்க. சரி இப்போ என்னை வந்து நம்ம வெளியில் போகணும், முக்கியமான வேலை என்னன்னு சொன்னோன்னே, மகேஷ் எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு வந்து இந்த பக்கம் வந்து ரேவதி வந்து சொன்னோன்னே சரி கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்திக் ரேவதியும் ரெண்டு பேரும் காரில் கிளம்பி போகிறாங்க. காரில் கிளம்பி போயிட்டு வந்து அங்கே அவங்கக்கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க, மகேஷ் எப்படி இருக்கா, நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்குறப்ப அந்த சமயத்தில் அதே இடத்துக்கு வந்து மல்லிகாவை பார்க்கறதுக்காக சாமுண்டேஸ்வரியும் வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். செமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சாமுண்டேஸ்வரி வந்து பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே இந்த பக்கம் ரேவதி கார்த்திகை பார்த்துட்டு வா போய் ஓரமாக போய் நிற்போம் அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, பயமாக இருக்குது, அம்மா வந்து எல்லா விஷயம் மகேஷை பற்றி விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்கிறப்ப அப்படிலாம் இருக்க வாய்ப்பு கிடையாது, அப்படி ஒரு விஷயம் நடந்திருந்தா இந்நேரத்துக்கு நம்மளை பிடிச்சி வந்து நமக்கு முன்னாடியே மகேஷை வந்து அம்மா வந்து கண்டுபிடிச்சி அது மட்டும் இல்லாமல் நம்ம முன்னாடி அழைச்சிட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னு அப்படியே சொல்கிறேன் அப்படின்னா இதுக்கப்புறம் இங்கே நிற்க வேணாம், வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதியை வந்து அப்படியே வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா இந்த பக்கம் மயில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் என்ன ஆச்சு, ஏதாவது ஒரு சிக்கலா அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சுவாதியை பற்றின விஷயத்தெல்லாம் மயில்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பரவாயில்ல சகல, நிச்சயமாக வந்து நீங்கள் இந்த குடும்பத்துக்காக நிறைய பாடுபடுறீங்க அப்படின்னு பாராட்டுறாங்க. இந்த சிவனாண்டியோட சித்தப்பா அப்போ தான் வந்து காட்டுறாங்க. அவர் வந்து சிரிச்சுக்கிட்டே இந்த ரெண்டு குடும்பத்தையும் பிரித்து வச்சதோட முழு பங்கு என்னோடயது தான் சேரும். எப்படியும் சாமுண்டேஸ்வரி வந்து கடைசி வரைக்கும் இந்த குடும்பத்தை வந்து ராஜசேதுபதி குடும்பத்தை வந்து பழி வாங்கணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருப்பா. இதை வச்சு தான் நம்ம வந்து திட்டமே போடணும் அப்படின்னு சொல்லி ராஜசேதுபதி பேரன் தான் நமக்கு வந்து இடைஞ்சலாக இருக்கான். அவனை முதல்ல வந்து கரெக்டாக கையும் களவுமா வந்து மடக்கி பிடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்குதான்னு பாரு சிவனாண்டிங்கிறாங்க. அதோட அதிரடியாக முடியுதுன்னே சொல்லலாம்.